இந்த வாரம் சந்தையில் போய் என்ன பொருள்லாம் வாங்கிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த எங்கள் ஊரில் வந்து புதன்கிழமை தோறும் சந்தை உண்டு. ஒரு கிலோ தக்காளி வந்து நெய் சந்தையில் வந்து 20 ரூபா. தக்காளி நல்லா இருந்து. ஒரு சொரைக்காய் வந்து 15 ரூபா. சௌ சௌ ஒரு கூறு வந்து 15 ரூபா. அதுக்கப்புறம் வந்து வெள்ளரிக்காய், பிஞ்சு வெள்ளரிக்காய் வாங்கியிருந்து ஒரு கூறு வந்து இதுவும் 15 ரூபா ரேட்டில் தான் வச்சுருக்கு. கால் கிலோ இருக்கும், கால் கிலோ இருந்து. மாங்காய் ஒரு கூறு வந்து ஒரு கூறில் ஒரு மாங்காய் தான் பெரிய மாங்காயாக இருந்து ஒரு கூறு மாங்காய் வந்து 15 ரூபா. வெள்ளரிக்காய் வந்து இந்த ஒரு காய் வந்து 10 ரூபா. புடலங்காய் வந்து ஒரு தட்டு வந்து 15 ரூபா. இது எல்லாமே 20 ரூபா கூறு தான். ஆனால் அதே ஆள்கிட்ட 4 தட்டு வாங்கினா 15 ரூபா போட்டு நமக்கு தருவாங்க. அதனால் மாங்காய், புடலங்காய், வெண்டைக்காய் எல்லாம் ஒரு தட்டு ஒரே ஆள்கிட்ட 4 தட்டு எடுத்துருந்து. வெண்டைக்காய் ஒரு கூறு 15 ரூபா. மாம்பழம் வந்து ஒரு கிலோ 50 ரூபா. பீன்ஸ் வந்து ஒரு கிலோ இந்த ஒரு கூறு வந்து 15 ரூபா வச்சு கொடுத்துருந்தாங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ வந்து 40 ரூபா தான் கடை ரேட்டு தான். ஆனால் கிழங்கு நல்லா இருந்து. இன்றைக்கி எங்கள் ஊர் சந்தையில் இதெல்லாம் தான் வாங்கியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் சந்தை என்ன கிழமை உண்டுன்னு உள்ளது வீடியோ இந்த கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் என்ன வாங்குறேன்றதை அடுத்த வீடியோவில் போடுறேன்.